அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. wheat flour kozhukattai, கோதுமை மாவு கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அது செய்கிறதுக்கு 1/4 கப் கோதுமை மாவு, 1/4 கப்பில் பாதி அரிசி மாவு, கடலைப்பருப்பு, உளுந்தம் பருப்பு, பச்சை மிளகாய், கொத்தமல்லி இலை, உப்பு, கடுகு, வெங்காயம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்துருக்கேன். கடாயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெயில் செய்யுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் கடலைப்பருப்பையும் உளுந்தம்பருப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பும் ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா பொரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா நம்ம பொரிய வச்சுக்கலாம். கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. இப்போ அதில் வெங்காயம், பச்சை மிளகாய், உப்பு, கொத்தமல்லி இலை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். எல்லாம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். வெங்காயம், கடலைப்பருப்பு, உளுந்து பருப்பு எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வச்சுருந்த அரிசி மாவையும் கோதுமை மாவையும் இதோடு சேர்ந்துட்டு அதையும் லைட்டாக நம்ம எல்லாத்தையோடு மிக்ஸ் பண்ணி விட்டு வறுத்து விட்டுக்கலாம். அரிசி மாவையும் கோதுமை மாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம வச்சுருந்த வெங்காயம், கடலைப்பருப்பு, உளுந்தம் பருப்போட எல்லாத்தையும் நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டுட்டு லைட்டாக நம்ம வறுத்துக்கலாம். சிம்மில் வச்சு தான் செய்யணும், ஹையில் வைக்கக்கூடாது. சிம்மில் வச்சு எல்லாத்தையும் நல்லா வறுத்து விட்டுட்டு காட்டுறேன். எல்லாம் நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இப்போ ஒரு 10 நிமிஷம் இதை நல்லா ஆற விட்டுக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆறி வந்துருச்சு மாவு எல்லாமே. இப்போ இதில் நம்ம வெது வெதுன்னு தண்ணி ஊற்றி நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். வெது வெதுன்னு இப்போ நம்ம தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றணும், மொத்தமாக ஊற்றக்கூடாது. ஊற்றிட்டு இந்த மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மாவு பதத்துக்கு நம்ம எப்பயும் பிசைஞ்ச மாதிரி நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துகிட்டு நான் காட்டுறேன். இப்போ நல்லா இதாயிருச்சு. இப்போ இந்த மாதிரி மாவு கையை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. கோதுமை மாவு கொழுக்கட்டைக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். இதுலேருந்து ஒவ்வொரு உருண்டையாக நம்ம எடுத்து பிடிச்சிக்கலாம். நம்மளுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நான் செஞ்சுக்கலாம். இப்போ நான் பிடி கொழுக்கட்டை மாதிரி பிடிக்க போகிறேன். இந்த மாதிரி மாவு எடுத்து கொஞ்சமாக இந்த மாதிரி கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணி ஒன்றுன்னா இந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். ஒன்று பிடிச்சாச்சு. இப்போ அடுத்தது இதே மாதிரி மாவு எடுத்து நம்ம கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி எல்லா மாவுலேயும் கொழுக்கட்டை பிடிச்சிட்டு நான் காட்டுறேன். எல்லா மாவுலேயும் கொழுக்கட்டை பிடிச்சாச்சு. 1/4 கப் மாவுக்கு இவ்வளோ ஒரு 9 கொழுக்கட்டை கிடச்சிருக்கு. இப்போ நம்ம இதை இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். நான் கொஞ்சமாக இருக்கனால சின்ன இதில் வச்சு பண்ணுறேன். உங்களுக்கு அதிகமாக நீங்கள் வேணால் அதிகமாக போட்டு நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ இட்லி துணியில் விரிச்சாச்சு. இப்போ ஒவ்வொன்றா எடுத்து நம்ம இந்த மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு எல்லா இதுலேயும் வச்சுக்கலாம். எல்லா குழியிலையும் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நிரப்பிக்கலாம்.
எல்லா கொழுக்கட்டை மாவையும் இட்லி தட்டில் வச்சாச்சு. இப்போ இட்லி தட்டு ரெடியாக இருக்குது. இப்போ எடுத்து நம்ம உள்ளே வேக வச்சுக்கலாம். உள்ளே வச்சாச்சு. ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்த பிறகு நம்ம பார்க்கலாம். 10 நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்துடும். இப்போ மூடி வச்சு மூடி நம்ம வேக வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வெந்திருக்கான்னு சொல்லிட்டு எடுத்து பார்க்கலாம். நல்லா வெந்து வந்துடுச்சு. கோதுமை மாவு கொழுக்கட்டை, wheat flour kozhukattai ready. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இதை வெளியில் எடுத்து வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் எடுத்துக்கலாம். இப்போ வெளியில் எடுத்து தட்டை நம்ம வச்சுக்கலாம். வச்சாச்சு. இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும். கோதுமை மாவு கொழுக்கட்டை ரெடி. ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம இட்லி தட்டிலேருந்து எல்லாத்தையும் எடுத்து வேறு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்தாச்சு. கோதுமை மாவு kozhukattai ready, wheat flour kozhukattai ready. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கோதுமை மாவு கொழுக்கட்டை, wheat flour kozhukattai ready. Wheat flour kozhukattai, கோதுமை மாவு கொழுக்கட்டை கோதுமை மாவில் செஞ்சுருக்கனால இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். அரிசி மாவு கொழுக்கட்டை மாதிரியுமும் இது ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இது நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும்.